இப்போ தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றத விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் வந்து பண்ணலாம், ப்ரொபோர்ஷனேட்டாக பண்ணலாம் அப்படின்றத ராஜசேகர் வந்து சொல்றாரு. இப்போ அனைத்து கட்சி கூட்டத்துக்கு முதல்வர் அழைப்பு விடுத்ததற்கு என்ன காரணமா இருக்கு? 8 சீட்டு குறைஞ்சிரும் அப்படின்றத எதன் அடிப்படையில் வந்து சொல்றாங்க? இப்போ ராஜசேகர் சொல்ற கணக்குப்படி பார்த்தா வந்து அதிகமாகும் அப்படின்றது தான் அவங்களுடைய பார்வையா இருக்கு. இப்போ தென்னகத்துல வந்து இந்த அநீதியை வந்து காங்கிரஸ் தான் இழைச்சிக்கிட்டு இருந்தாங்க, நாங்க அது மாதிரி பண்ண மாட்டோம் அப்படின்றத கேம்பெயின்ல பிரதமர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுது. காங்கிரஸ் இழைக்கப்பட்ட அநீதியை வந்து இப்போ பாஜக துடை தெரிவதற்காக இந்த முயற்சியை எடுத்திருக்கிறாங்களா, இல்ல இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இவங்க நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். இவங்களுக்கு எதுவா இருந்தாலும் இவங்களோட இயலாமைக்கு காங்கிரஸை சொல்றதே இவங்களுக்கு ஒரு முக்கியமான வேலையா இருக்கு.
ம்
நான் ஃபர்ஸ்ட் நம்ம சகோதரர் ராஜசேகர் பேசும்போது சொன்னாரு, நான் ரொம்ப கிளியரா சொல்றேன்.
ம் ம்
அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் ரொம்ப கிளியராகவே சொல்லியிருக்காரு, இந்தியா is a cooperative ஃபெடரலிசம்னு.
ம்
நீங்க பிஜேபி எந்த ஒரு கட்டத்திலேயாவது இந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசமோட சென்டிமெண்ட்டை நீங்க மதிச்சிருக்கீங்களா? நான் ஒரு மிகப்பெரிய கேள்வி கேட்கிறேன்.
ம்
ஏன்னா இந்தியா வந்து உலகத்திலே ரொம்ப யூனிக்கான ஃபெடரலிசம், கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், ஒருங்கிணைந்த கூட்டாட்சி.
ம்
அதுல அண்ணல் அம்பேத்கர் அவர்களே ரொம்ப கிளியரா ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, union and states are co ஈக்குவல்ன்ட்டு. அவரு சொல்ற மாதிரி ஒன்றியம் தான் மேல அதுக்கு கீழேன்ற மாதிரிலாம் அண்ணல் அம்பேத்கர் சொல்ல, இது ரொம்ப கிளியரா அண்ணல் அம்பேத்கர் அவர்களோட பேச்சுல எல்லாமே ரொம்ப கிளியரா இருக்கு.
ம்
Union and states are co ஈக்குவல்ன்றத ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்.
ம்
அதுக்கப்புறம் திரும்பியும் சொல்றேன், அண்ணல் அம்பேத்கர் எழுதின அதே கான்ஸ்டிடியூஷன்ல தான் என்ன சொல்லுதுன்னா, India shall be union of ஸ்டேட்ஸ்னு ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க இந்த மாதிரி ஒரு தப்பான கட்டமைப்பெல்லாம் நீங்க சகோதரர் தயவு செஞ்சு கிரியேட் பண்ணாதீங்க.
ம் வர
கான்ஸ்டிடியூஷன்ல என்ன இருக்கோ அதை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியை தயவு செஞ்சு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்றேன்.
ம் ம்
இந்த கான்செப்ட் இருக்குல்ல, இப்ப இவங்க சொல்ற மாதிரி இந்தியாவோட இந்த புது இந்த டீலிமிட்டேஷன் வந்ததுன்னா what it will Bina, it will be a direct assault on the democratic fabric of the Indian nation and federal harmony. அதாவது இவங்க சொல்ற இந்த டீலிமிட்டேஷன் வரும் பட்சத்துல அந்த மாதிரி இந்த டீலிமிட்டேஷன் கணக்கு இருக்குல்ல, இந்திய ஜனநாயகத்தின் மீதும் இந்தியாவுடைய இந்த ஒருங்கிணைந்த கூட்டாட்சியின் மீதும் தொடுக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக இருக்கும்.
ம் முடிச்சேன் அவர் வரணும். ம்
ஏன்னா இந்தியா வந்து parliamentary democracy, representative democracy, nature of representative டெமோக்ரஸின்றத ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கோங்க.
ம் சரி.
ஏன்னா இதெல்லாம் வந்து இவங்க சொல்றதுல இப்ப நம்ம சகோதரர் ராஜசேகரா இருக்கட்டும் சரி, சகோதரர் VS. Raman அவர்களா இருக்கட்டும் சரி, இவங்க சொல்ற மாதிரி இது இன்னைக்கு நேரத்துலாம் நடக்கல, திடீர்னு இது இன்னைக்கு நேரத்துலாம் நடக்கல. நீங்க தயவு செஞ்சு நியூஸ் எல்லாம் கொஞ்சம் ரெகுலரா ஃபாலோ பண்ண சொல்லி நான் ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன். இதை பத்தி எல்லா முன்னணி பத்திரிகையிலையும், இந்துவா இருக்கட்டும், இந்தியன் எக்ஸ்பிரஸா இருக்கட்டும், இந்துஸ்தான் டைம்ஸா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல இருக்கட்டும், இது எல்லாமே இப்போ இல்ல, இதெல்லாம் கடந்த 2-3 2024 23ன்ற பட்சத்துல இது எல்லாமே பேசியிருக்கோம் சார்.
ம்.
என்னன்னா இந்த பாப்புலேஷன் பேசிஸ்ல இவங்க சொல்றாங்களே, இந்த டீலிமிட்டேஷனுக்கு அகேன்ஸ்டா ஆக்சுவலி இந்த பேசிஸ்ல வரும்போது எல்லா மாநிலங்களோட சென்டிமெண்ட்ஸ், உணர்வுகள், இவங்களோட ரெப்ரசன்டேஷன், இவங்களோட பிரதிநிதித்துவம் மிகப்பெரிய தாக்குதல்ல உட்படுன்றதுக்காக தான் என்ன பண்றாங்கன்னா அன்னைக்கே, அதாவது 1971 சென்சஸ்க்கு அப்புறமும் சரி, 2001 சென்சஸ்க்கு அப்புறமேட்டும் சரி, எதுக்காக இதை ஃப்ரீஸ் பண்றாங்கன்னா இது வந்து இந்த சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் தொடுக்கும்.
முடிச்சிட்டோம். ம்
எதுனா இந்த ஜனத்தொகை அடிப்படையில வைக்கும் போது இது மிகப்பெரிய அநீதியை இழைக்கும்ன்றாங்க. அதுவும் சகோதரர் கூட என்னென்னவோ புள்ளி விவரங்கள்லாம் சொன்னாரு, 175% அப்படின்ட்டு. சார், 1951 இந்தியாவோட சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் நடக்கிற முதல் சென்சஸ்ல யூபியோட பாப்புலேஷன் 6 கோடி. ஆனா இன்னைக்கு 2011 சென்சஸ் படி 19.98 கோடி. அதே மாதிரி மகாராஷ்டிரா 5.4 கோடி, இன்னைக்கு 11.23 கோடி. பீகார் 4.21 கோடி, இன்னைக்கு 10.38 கோடி. மத்திய பிரதேஷ் அன்னைக்கு 3 கோடி, இன்னைக்கு 7.25 கோடி. தமிழ்நாடு அன்னைக்கு 1951ல 4 கோடி, இன்னைக்கு 7.21 கோடி. இன்னொன்னு இது நேச்சுரலா இந்த மற்ற ஸ்டேட்ஸ் இந்த ஜனத்தொகை பெருக்கமும் தமிழ்நாடு ஜனத்தொகையோட அளவான ரொம்ப அளவுல இருக்கிறது வந்து ஒரு நேச்சுரலான விஷயம் இல்லை.
ம்
இது என்னன்னா கவர்மெண்ட் பாலிசிஸை ரெஸ்பெக்ட் பண்ணி வந்த விஷயங்கள் இதெல்லாம்.
ம்
அதாவது நீங்க ஒரு அதாவது சிறந்து செயல்பட்டவர்களை தண்டிக்கும் விதமாக இருக்குது. இது நடக்க கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கே இந்த பிரச்சனையை நாங்க ரொம்ப சீரியஸா எடுத்து வைக்கிறோம்.
ம் ம்
அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறோம்.
ம்
இன்னொரு ரொம்ப தெளிவான விஷயம் என்னன்னா, இவங்க ஏன் நாங்க சொல்லல, அதை பண்ணல, இதை பண்ணலன்னு சொல்றாங்களே, ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்த நான் சொல்றேன்.
ம்
சகோதரர் ராஜசேகர் கூட நிறைய விஷயம் சொன்னாரு சார்.
ம்
இந்த விஷயத்த ரொம்ப எல்லாரும் மைண்ட்ல வச்சுக்கணும். என்னன்னா, ஒன்ஸ் அதாவது இந்த சென்சஸ்க்கு அப்புறம் டீலிமிட்டேஷன் ஆக்ட் பாஸ் பண்ணி டீலிமிட்டேஷன் கமிஷன் பாஸ் பண்ணி இந்த சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா it will be go beyond judicial review.
ம் ம் ம்.
அதாவது வந்து இது உயர் நீதிமன்றம், இது சட்டத்துறையோட ரிவ்யூவே தாண்டி போயிடும். அதனால இன்னைக்கே அங்க உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது.
இல்ல அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, விகிதாச்சார அடிப்படையில் தென்னிந்திய மாநிலங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் தான் கிடைக்கும், அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, முதலமைச்சரே நீங்கள் தமிழக மக்களிடம் பொய் சொல்லி ஏமாற்றுகிறீர்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாரு. இதுக்கு உரிய பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ எதன் அடிப்படையில் 8 சீட்டு குறைஞ்சிரும் அப்படின்றதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன உங்களோடது?
சார் என்னன்னா இந்த பாப்புலேஷன் அடிப்படையில போறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதாவது வந்து இந்த டீலிமிட்டேஷனுக்கு 2 சான்சஸ் இருக்கு, சரிங்களா?
ஓகே. ம்
ஒண்ணு, நீங்க சீட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்றது.
ம்.
பாப்புலேஷன் அடிப்படையில சீட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா அரௌண்ட் 848 சீட்ஸ் வரலாம், சரிங்களா? இது ஒரு சான்சஸ் இருக்கு.
சரி.
இன்னொன்னு ஒண்ணு, இந்த டீலிமிட்டேஷன் பாப்புலேஷன் பேசிஸ்ல டீலிமிட்டேஷன் வருதுன்னா இந்த 543 சீட்ஸ் இருக்குல்ல, அது சகோதரர் கூட ஃபர்ஸ்ட் பேசும்போது சொன்னார், ஃபர்ஸ்ட் 489 இருந்தது, அப்புறம் 494 ஆக்கணும், அதுக்கப்புறம் 522 ஆயிடுச்சு, அப்புறம் 542 வந்தது, அப்புறம் சிக்கிம் நினைக்கிறேன் அது சேர்ந்து 543 வந்தது.
ம் ஆமா. ம்
இந்த 543ல நம்ம டீலிமிட்டேஷன் மூலியமா ரீஆர்கனைசேஷன் பண்ற கட்டத்துல என்ன ஆகும்னா தமிழ்நாட்டுக்கு 8 சீட்டு கம்மியாகும். சரிங்களா? தமிழ்நாட்டுக்கு நம்ம 39 சீட்டுன்றது 31 ஆகும். ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா சேர்த்து 8 சீட்டு கம்மியாகும், கேரளால 8 சீட்டு கம்மியாகும், வெஸ்ட் பெங்கால்ல 4 சீட்டு கம்மியாகும், ஒடிசால கம்மியாகும், கர்நாடகால 2 கம்மியாகும், ஹிமாச்சல் பிரதேஷுக்கு 1 கம்மியாகும், பஞ்சாபுக்கு 1 கம்மியாகும், உத்தரகாண்டுக்கு 1 கம்மியாகும்.
ம் ம்
ஆனா மத்திய பிரதேஷுக்கும் ராஜஸ்தானுக்கும் பீகாருக்கும் உத்தரப்பிரதேஷுக்கு, குறிப்பா உத்தரப்பிரதேசுக்கு 11 சீட்டு கம்மியாகும் இந்த ஜனத்தொகை ஐடியில நீங்க இதே 543 பண்ணீங்கன்னா.
ம் ம்
ஆனா நீங்க சொல்றீங்கல்ல இப்போ அமித்ஷா அவர்கள் என்னன்னா இந்த ரெண்டு இது விஷயத்துலயுமே இந்த ரெண்டு சினாரியோலுமே என்ன ஆகும்னா இப்ப தமிழ்நாடோட ரெப்ரசன்டேஷன் அரௌண்டு தமிழ்நாடு இல்ல, அதாவது சவுத் இந்தியாவோட இந்த 4 ஸ்டேட்டு, அதாவது ஐ மீன் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி சேர்த்து இதோட பர்சன்டேஜ் அரௌண்ட் ஒரு 24% வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்த ரீஆர்கனைசேஷன்ல என்னன்னா சவுத்தோட ரெப்ரசன்டேட்டிவ் பர்சன்டேஜ் பிலோ 20 போயிடும். இது ரெண்டு இடத்துலயுமே போயிடும். இவ்வளவு சொல்ல அமித்ஷா ஏன் நாங்க திரும்பி ஃப்ரீஸ் பண்ணுவோம், இல்லைன்னா நாங்க வேற ஒரு ப்ராப்பரான மெத்தடாலஜிக்கல்ல பண்ணுவோம்னு ஏன் சொல்லல சார்?
ம்
இந்த ரீஆர்கனைசேஷன் வந்து ஒரு மிகப்பெரிய மெத்தடாலஜிக்கல் சேஞ்சஸும் வேணும்ன்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. அப்போதான் இதுக்கான
இல்ல, இப்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய நம்பர்ஸை மாத்தணும், அதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்ல அதுல அதை செய்யக்கூடிய நடைமுறையில உங்களுக்கு பிரச்சனை இருக்கா?
இல்ல சார். இப்ப என்னன்னா இந்த மக்கள் அதாவது கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும்ன்றது முதல்ல காங்கிரஸ் ரொம்ப முக்கியமா தொடர்ந்து நாங்க எடுத்து சொல்ற விஷயம் என்னன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்ன்றதான் காங்கிரஸும் சரி இந்தியா பிளாக்குமே தொடர்ந்து தொடர்ந்து சொல்றோம்.
ம் ம் ம்
இதுல என்னன்னா நம்ம ஒரு ரெண்டு விஷயம் ரொம்ப நுணுக்கமா பார்க்கணும்.
ம்
ஃபர்ஸ்ட் இவங்க உமன் ரிசர்வேஷனை பத்தி சொல்றாங்க.
ம்
அதாவது உமன் ரிசர்வேஷன் எடுத்துட்டு வந்தது தொடர்ந்து காலங்காலமா இதுக்கு வலியுறுத்தினது காங்கிரஸ். இது என்னன்னா இந்த பில்ல பாஸ் பண்ணும் போது, அதாவது 2001 சென்சஸ்க்கு அப்புறம் திரு வாஜ்பாய் அவர்களோட கவர்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, வாஜ்பாய் கவர்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா 2026க்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் காஸ்ட் சென்சஸ், அதாவது 2026க்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் காஸ்ட் சென்சஸ், சாரி 2026க்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் சென்சஸோட அடிப்படையில நீங்க இந்த ரீஆர்கனைசேஷனை கொண்டு வரணும்ன்றாங்க.
ம் ம் ம்
நீங்க உண்மையாலே உமன் ரிசர்வேஷன் மகளிருக்கான இடஒதுக்கீடுல அக்கறை இருக்கவங்க என்ன பண்ணிருக்கணும்? நீங்க எதுக்கு சென்சஸ்க்கு அப்புறம்ன்ற விஷயத்தை எடுத்துட்டு வந்தீங்க? அது இன்னொன்னு, நீங்க உங்களோட இந்த ரீஆர்கனைசேஷன் இந்த டீலிமிட்டேஷன் இருக்குல்ல, இதை இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கூட நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்கணும்.
ம்
கோவிட் 2020 வந்தது, முடிஞ்சுது.
சரி.
நீங்க இவ்வளவு வருஷம் தொடர்ந்து தொடர்ந்து சென்சஸை தள்ளி போட்டு வர்றது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கூட இதை லிங்க் பண்றதுக்காக தான்.
ம் ஓகே.
இதை இந்த அன்ஃபேர் டீலிமிட்டேஷன், அதாவது தென் மாநிலங்கள் குறிப்பா தமிழ்நாடோட பிரதிநிதித்துவத்தை குறைக்கணும், எங்களோட குரல்கள் பாராளுமன்றத்துல நீங்க தொடர்ந்து நெருக்கிட்டே இருக்கீங்க, இதை சிதைக்கணும்ன்ற அடிப்படையில தான் நீங்க இதை தொடர்ந்து தொடர்ந்து தள்ளிட்டு இன்னைக்கு 2026ல நீங்க இதை எடுத்துட்டு வரணும்ன்றீங்க.
சரி, வரேன்.
ஏன்னா இது ஆக்சுவலி இந்த கணக்கு அதாவது டைம் படி பார்த்தோம்னா இல்ல 2021க்கு அப்புறம் நீங்க 2022லயோ இல்ல 23லயோ சென்சஸ் எடுத்திருந்தீங்கன்னா இது 2031க்கு போயிருக்கணும்.
ம்
அதாவது நீங்க இந்த இந்தியால இருக்கிற ஜனநாயகத்தை சிதைப்பதற்கும் இதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய இடையூறா இருக்கிறது எதுனா தமிழ்நாடு. ஏன்னா தமிழ்நாடு தொடர்ந்து ஜனநாயகத்தோட குரலாகவும் இருக்கு. குறிப்பா தமிழ்நாடு நம்ம எல்லாருமே ரொம்ப இதுவா சொல்லலாம். தமிழ்நாடு மாநிலங்கள் உரிமைகளுக்கு இப்போ இல்ல முன்னாடில இருந்தே ரொம்ப குரல் கொடுக்குற மாநிலம் தமிழ்நாடு. அதாவது வந்து மாநில உரிமைகளுக்கான தலைநகரம்னே நம்ம தமிழ்நாடை சொல்லலாம்.
சரி, ஓகே, கேட்டுட்டு வரேன். ம் சரி.
இதை இவங்க சிதைக்கிறதுக்காக தான் தொடர்ந்து இந்த விஷயங்களை செஞ்சுட்டே இருக்காங்க.